அதாவது நம்ம thalapathy vijay அவர்கள் இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு வந்திருந்தாலும், இன்னைய தேதியில் அவர் தான் நம்பர் 1 ஹீரோவாக இருந்தாலும், மார்க்கெட்டில், பிஸ்னஸில், சேலரியில் எல்லாத்துலேயும் மிகப்பெரிய உச்சம் தொட்டிருந்தாலும் கூட, இதெல்லாம் விஜயோட உழைப்பு, அவருடைய டான்ஸ் திறமை, சண்டை திறமை, நடிப்பு திறமை, உழைப்பு இதெல்லாம் தாண்டி அவருடைய அப்பாவும் இயக்குனருமான நம்ம எஸ்.ஏ. சந்திரசேகரோட சில பல தகிடுதத்த வேலைகளும் இருக்குது அப்படின்லாம் தொடர்ந்து மீடியாவில் சொல்லுவாங்க. கோலிவுட்லேயும் அப்படி ஒரு பேச்சு இருக்கிறத நம்ம சோசியல் மீடியா பார்க்கும்போது புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எஸ்ஏசி மேலே வந்து அப்போவே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளாக வருமா. அதாவது ajith படங்கள் ஓடுச்சு அப்படின்னா முதல் நாள் முழுக்க முழுக்க எஸ்ஏசியை ஒரு 50 பேர் 60 பேர் அனுப்பி அந்த படம் ஓட ஓட பாதியிலே கை தட்டுறது, எழுந்து போகிறது, நடந்து வர்றது, நல்லாவே இல்லை அப்படின்னு பரப்பிடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து அப்போது நம்ம நிறையா செய்திகளை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு வேலையையும் எஸ்ஏசியும் பண்ணியிருக்காரு. குறிப்பாக விஜயும் அதற்கு துணை போயிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நமக்கே தெரியும் vijay படம் ajith படம் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சுன்னா அது வேற லெவலில் கொண்டாட்டமாக இருக்கும். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அந்த ஓப்பனிங் பிச்சுக்கும் ஆனாலும் கூட விஜயா அஜித்தா அப்படிங்கும்போது ஓப்பனிங்கில் ajith தான் ஒருபடி மேலே இருப்பார். அதனால தான் அவர் வந்து ஓப்பனிங் கிங் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது வில்லன் பகவதி தீபாவளியில் வில்லன் தான் மிகப்பெரிய ஹிட்டு, பகவதி சுமாராக தான் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயா திருமலையில் Thirumalai super hit, Anjaneya utter flop. So இப்படிலாம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா 2006 பொங்கலுக்கு அஜித்தோட பரமசிவன் படம் ரிலீஸு அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ தான் வந்து ஆதி படத்தை ஷூட்டிங்கே போயிட்டுருக்கு. ஆனால் ஷூட்டிங் கூட முடியல, ajith படம் வருதா, ஸோ அந்த படத்தோட இந்த ஆதி படத்தை விட்டே ஆகணும்பா அப்படின்னு விஜயும் எஸ்ஏசியும் சேர்ந்து நம்ம இயக்குனர் ரமணாவை ஃபுல் ப்ரெஷர் கொடுத்தாங்களாம். அதாலே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை அவர் நினச்ச மாதிரி எடுக்க முடியாமல் அறகுறையாக அவசர அவசரமாக ஷூட் பண்ணிட்டு வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்களாம். விளைவு என்னன்னு உங்களுக்கே தெரியும். ரிசல்ட்டு ஆதி படம் அட்டர் ஃப்ளாப்பு. ஸோ அஜித்தோட மோதி அஜித்தை தோக்கடிக்கணும் அப்படின்னு நினச்சதுக்கு பதிலாக தங்களுக்கு தாங்களே தோல்வியை விதைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம நெட்டிசன்கள், சினிமா ஆர்வலர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ ஆதி விஷயத்தில் எஸ்ஏசியும் விஜயும் அவசரப்பட்டாங்களோ, இன்னும் ஒரு 2 மாதம் டைம் விட்டுருந்தாங்கன்னா ரமணா அவர்கள் அந்த படத்தை வேற லெவலில் செதுக்கி அது இன்னொரு திருமலையாக கூட ஆயிருக்கும். ஆனால் அஜித்தை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆதி படமே தோக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு எஸ்ஏசி மற்றும் vijay எடுத்த முடிவுகளால்.